ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. சுமார் 100 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான சேர்க்கை, அதாவது தை பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய தைப்பூச திருநாளானது வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது 25/1/2024 தேதி வந்திருக்குங்க. இந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்தால் முருகனுடைய ஆசையானது பரிபூரணமாக பெற முடியும். வியாழக்கிழமையோடு இந்த பௌர்ணமி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குபேரருக்கு உரிய இந்த ஒரு நன்னாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் குபேரருடைய அருளை நம்மளால் பெற முடியும், மேலும் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை அடைய முடியும் அப்படின்ற சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பூசம் நட்சத்திர நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தையும் முருகப்பெருமான் வழங்குவார். இது எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. அதாவது இது போன்ற பௌர்ணமியும் தைப்பூசமும் இணைந்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா பிரித்தி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் வந்திருக்கு. பொதுவாக யோகங்கள் அப்படின்னாலே நமக்கு சுபயோகம் அசுபயோகம் அப்படின்னு ரெண்டு வகையான யோகங்கள் காணப்படுதுங்க. இதில் வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஒரு யோகமானது விஸ்வகம்பம் யோகமானது ஏற்பட போகுது. இந்த விஸ்வகம்பம் யோகமானது அசுப யோகமாக இருந்தாலுமே கூட அந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா பிரித்தி யோகமானது காணப்படுது. இந்த பிரித்தி யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது ஒரு சுப யோகம். அதனால இந்த நாளில் நீங்கள் குரு பகவானையும் மற்றும் குபேரரையும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய செல்வ செழிப்புகளானது கண்டிப்பாக ஏற்படுங்க. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய நாள் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு பகவானை வணங்கணும் அப்படின்னாலே நமக்கு செல்வ செழிப்புகள் எல்லாமே ஏற்படுங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற ஒரு பழமொழியே காணப்படுது. யார் ஒருவருக்கு குரு பகவானுடைய பார்வையானது கிடைக்குதோ அவருக்கு நல்ல ஒரு யோகமானது ஏற்படுங்க. கோடி கோடியாக கடன் இருந்தாலுமே கூட அத்தனையும் விரைவில் சரியாகிவிடும். அந்த அளவுக்கு குரு யோகமானது ரொம்பவே அற்புதமானது.
சொல்லப்போனால் குபேர காலம் அப்படின்றது ஒவ்வொரு நாளுமே மாலை நேரத்தில் வரக்கூடிய அந்த 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் சொல்லுவாங்க. குறிப்பாக அதுவும் வியாழக்கிழமையில் இந்த குபேர காலம் வரக்கூடிய நேரத்தில் நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா ரொம்பவே விசேஷமானது. இதற்கூடவே பௌர்ணமியும் வந்து சேர்ந்திருக்குங்க. இந்த பௌர்ணமியும் இந்த குபேர காலமும் வந்து இணைந்து வரக்கூடிய அந்த ஒரு அற்புதமான தருணம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, நிறைய நன்மைகளை வந்து கண்டிப்பாக பெற முடியும். பொதுவாகவே பௌர்ணமி தினம் அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு பூஜை வந்து செய்வாங்க. இது நிறைய இடங்களில், அதாவது கோவிலில் தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. வீடுகளில் கூட நிறைய பேர் வந்து பௌர்ணமியில் வந்து குத்து விளக்கு பூஜை செய்வாங்க. அப்படி குத்துவிளக்கு பூஜை செய்யும் பொழுது நீங்கள் ஒரு சில வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றுனீங்க அப்படின்னா நிறைய நல்ல பலன்கள் வந்து ஏற்படும். அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பொதுவாகவே மாலை நேரம் 6 மணிக்கு மேலே நம்மளுடைய வீடுகளில் விளக்கேற்றக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கும். அதுவும் பௌர்ணமி தினத்தில் மாலை நேரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய விளக்கு எதுவாக இருந்தாலும் அந்த விளக்கில் நீங்கள் நெய் விட்டு ஏற்றுங்க. ஒருவேளை நீங்கள் குத்து விளக்கு பூஜை வந்து செய்கிறீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது குத்து விளக்கை நீங்கள் வெறும் தரையில் வைக்காமல் ஒரு வாழை இலை போட்டு அது மேலே பச்சரிசியை பரப்பி அதற்கு நடுவில் நீங்கள் குத்து விளக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி தாங்க அந்த குத்து விளக்கு பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த பச்சரிசி வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஒரு பெரிய முழு ஜாதிக்காய், இது எல்லாத்தையுமே அந்த அரிசிக்கு மேலே வைத்து நீங்கள் அதுக்கப்புறமா குத்து விளக்கு ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜாதிக்காய் வந்து கிடைக்கல, ஜாதிக்காய் பொடி தான் கிடைச்சிருக்கு அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு பன்னீரில் நினைத்த மஞ்சள் நிற துணியில் கொஞ்ச நேரம் உலர வச்சுட்டு அந்த வஸ்திரத்தில் ஜாதிக்காய் பொடி சேர்த்து அதனோடு 1 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் சிறிதளவு எல்லாம் சேர்த்து ஒரு முடிச்சு வச்சுக்கோங்க. அந்த முடிச்சை நீங்கள் விளக்குக்கு அருகில் வைத்து தீபமேற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். அதுவும் கரெக்டாக அந்த அற்புதமான யோகங்களானது இணைந்து வரக்கூடிய நேரத்தில், அந்த காலத்தில் நீங்கள் இப்படி செய்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியுங்க. மேலும் அன்றைய தினம் தைப்பூசம் அப்படிங்கிறதுனால அன்னை பார்வதியுடைய அருளாசியும் முருகப்பெருமானுடைய அருளாசியும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். இப்படி நீங்கள் திருவிளக்கு பூஜை, அதாவது குத்து விளக்கோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கோ எந்த விளக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஏற்றுனீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை.
அதற்கு அடியில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க கொஞ்சம் அரிசி, பச்சரிசி வச்சு அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம், ஒரு ஜாதிக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதை தவறாமல் வைத்து அந்த தீபத்தை ஏற்றி பாருங்க. நிச்சயமாக நிறைய மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். இப்படி உங்களுடைய வீட்டில் தீபத்தை ஏற்றும் பொழுது தவறாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றும் பொழுது ஓம் ஒளிர்வள விளக்கே போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை வந்து தவறாமல் வந்து சொல்லுங்க. இதை சொல்லிக்கிட்டே நீங்கள் திருவிளக்குக்கு வந்து மலர் அர்ச்சனை அல்லது நாணய அர்ச்சனை வந்து செய்யுங்க. இது வரைக்குமே நீங்கள் நாணய அர்ச்சனை வந்து செய்ததே கிடையாது அப்படின்னாலும் பரவாயில்லை, இந்த டைம் வந்து செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். தை மாதம், அதுவும் தைப்பூச திருநாளின் பொழுது பௌர்ணமியோடு வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் நாணய அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது குபேரருக்கு இந்த நாணயத்தினுடைய சத்தம் கேட்டாலே வந்து குபேரர் அந்த இடத்துக்கு வந்துருவாருன்னு சொல்லுவாங்க. அதனால் தவறாமல் எல்லாருமே வந்து நாணய அர்ச்சனை வந்து செய்யுங்க. அந்த நாணய அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த நாணயத்தோட பச்சை கற்பூரம் கூடவே வந்து புனுகு வந்து சேர்த்துக்கோங்க. இவை எல்லாமே வந்து நாணயத்தோடு சேர்த்து வைத்து நீங்கள் பூஜை முடித்ததுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துகிட்டு வந்து பௌர்ணமியில் காட்சி தரக்கூடிய அந்த அற்புதமாக ஜொலிக்கக்கூடிய நிலாவினுடைய ஒளியில் வந்து படும்படியாக வைத்து நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த நிலாவினுடைய ஒளியானது நாணயத்தின் மீது படும் பொழுது, அதாவது எப்பேற்பட்ட கஷ்டம், குறிப்பாக பண கஷ்டம் எவ்வளவு இருந்தாலும் அது சீக்கிரமாகவே தீர்ந்து போகும். ரொம்பவே சக்திகள் நிறைந்த நாள் அப்படின்னா தாங்க இந்த பௌர்ணமியை சொல்லுவாங்க. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தீய சக்திகளும் வெளியேற்றி நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைபை வந்து கொடுக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவறாமல் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை வந்து பார்க்கலாம். இப்படி குபேரருக்காக நீங்கள் நாணய அர்ச்சனை செய்யும் பொழுது தவறாமல் குபேர காயத்ரி மந்திரத்தை 27 முறை கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். குபேரருடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடிந்த அளவுக்கு தைப்பூசம் திருநாளில் அன்னதானம் வந்து செய்யுங்க. உணவில்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு உணவு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய முகத்தில் பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அது போதுங்க, நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களையும் வந்து நீக்கி கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய தானமானது இனிப்பு சுவை கொண்டதாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று சும்மாவா சொன்னாங்க? அந்த அளவுக்கு சக்திகளானது அன்னதானத்திற்கு உண்டுங்க. எவ்வளவு தானங்கள் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலுமே கூட இந்த அன்னதானத்திற்கு இணையாக வரவே வராது. அதனால தான் தானத்திலே சிறந்த தானம் அப்படின்னு அன்னதானத்தை மட்டும் நம்ம குறிப்பிடுறோம். வருகின்ற வியாழக்கிழமை தைப்பூசம் அப்படின்றதுனால முருகப்பெருமானுக்கு உரிய அந்த அற்புதமான நாளில் அவருக்கு பிடித்தமான திணையை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பை வந்து செய்யுங்க. குறிப்பாக திணை பாயாசம், திணை பொங்கல், பால் பாயாசம் போன்றவற்றையெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாங்க.
ஏதாவது கண்டிப்பாக முருகப்பெருமானுக்காக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அன்றைய தினம் செய்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டிய வெற்றிகள் அனைத்தையும் முருகப்பெருமான் வந்து கொடுப்பாருங்க. முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை தவறாமல் சொல்லுங்க. எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க மந்திரங்களை வந்து ஒலிக்க செய்யுங்க. உங்களுடைய வீடு முழுக்க முருகனுடைய திருநாமங்கள் கேட்கும்படி செய்யுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக ஓடோடி வருவார். அதாவது நீங்கள் நினைத்த நேரத்திற்கு உங்களுக்கு கண்டிப்பாக உதவி கிடைக்கும். தவறாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக விஷயங்களை வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா எந்த விதமான பலனும் கிடைக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உறவினர்களோடையும் அந்த பலனையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் வந்து பயனடையட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.